ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
Namba Aathu Periyava நேயர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Namba Aathu Periyava நேயர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். Namba Aathu Periyava நேயர்கள் எல்லாருக்கும் ஆசிரியர், துணை ஆசிரியர், தொகுப்பாளர்கள் சார்பாக இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்மளோட பதிவுல இந்த பொங்கல் பண்டிகை பத்தி ஒரு விசேஷமான தகவல்களை பார்க்க போறோம், தெரிஞ்சுக்க போறோம். உத்தராயண புண்ணிய காலம், மகர சங்கராந்தி, பொங்கல் திருநாள் அப்படின்னு ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறா. தமிழ்நாட்டுல உழவர்களுக்கு, விவசாயிகளுக்கும், கோமாதா என்று சொல்லக்கூடிய பசுக்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு 4 நாள் திருவிழா தான் இந்த பொங்கல் பண்டிகை. மகர சங்கராந்தி என்று சொல்லப்படும் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் மகர சங்கராந்தி பூஜை நம்ம எப்படி பண்ணணும், இதற்கான விசேஷங்கள் என்ன, அதற்கான பலன்கள் என்ன அப்படின்றத இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்றத பத்தி ரிஷிகளும் தேவர்களும் முனிவர்களும் நிறைய நம்மளுக்கு சொல்லியிருக்கா. புராணங்கள்ல உத்தராயண புண்ணிய காலத்தை பத்தி நிறைய தகவல்கள் அடங்கி இருக்கு. ஏற்கனவே நிறைய பதிவுல நம்ம சொல்லியிருக்க மாதிரி தான் நமக்கு ஓராண்டு அப்படின்றது தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. நமக்கு 6 மாதம் அப்படின்றது அவளுக்கு பகல் பொழுது, அடுத்த 6 மாதம் அப்படின்றது அவளுக்கு ராத்திரி பொழுது. இந்த உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணம் ஆரம்பிக்கிற இந்த 6 மாசம் தேவர்களுக்கு பகல் பொழுது. உத்தராயணம் ஆரம்பிக்கிற அந்த நேரம் அவளுக்கு அருணோதய காலமா இருக்கும். இந்த அருணோதய காலம் முடிஞ்சு உத்தராயணம் சூரிய உதயம் ஆரம்பிக்கிற அந்த நேரம் தான் நம்ம மகர சங்கராந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் பிறந்தவுடன் நாம பித்ருக்களுக்கு கண்டிப்பா தர்ப்பணம் பண்ணணும். தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம்னு 2 இருக்கு. இந்த தட்சிணாயன புண்ணிய காலம்ன்றது 6 மாதம், உத்தராயண புண்ணிய காலம்ன்றது 6 மாதம். இந்த 2 புண்ணிய காலத்திலையும் நாம தர்ப்பணம் பண்ணணும். இந்த தர்ப்பணம் எப்ப பண்ணணும் அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் தர்ப்பணம் வந்து உத்தராயணத்திலே பண்ணிடணும். அதாவது தட்சிணாயனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, உத்தராயணம் முடிவுல இருக்கும் இல்லையா, அந்த உத்தராயணம் முடிய போற தருணத்தில் தட்சிணாயனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தர்ப்பணம், தட்சிண புண்ணிய கால தர்ப்பணம் பண்ணிடணும். உத்தராயணம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தர்ப்பணம் பண்ணணும். மகர சங்கராந்தி பொங்கல் அன்னைக்கு மாசம் பிறக்கிறது, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பொங்கல் பண்டிகை கொண்டாடணும்.
இந்த வருடம் பொங்கல் பண்டிகை கொஞ்சம் நேரம் தாமதமாக தான் ஆரம்பிக்குது. மாசம் பிறக்கிறதே வந்து 12 மணிக்கு தான் மாசம் பிறக்கிறது. 12 மணிக்கு அப்புறம் தான் நம்ம இந்த பொங்கல் பண்டிகை பொங்கல் பானை வச்சு பொங்கல் பண்றதையே ஆரம்பிக்கணும். இந்த தர்ப்பணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மகர சங்கராந்தி அப்படின்றத நம்ம எதுக்காக பண்றோம் அப்படின்னா, சூரிய பகவான் தனுர் ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் மகர சங்கராந்தி. சகல தெய்வங்களையும் நம்ம சூரிய பகவானுடைய ரூபமாக பார்க்கிறோம். கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் அப்படின்னா சூரியன் சந்திரன் தான். சூரிய தேவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக, சூரிய பகவானை கொண்டாடும் விதமாக தான் இந்த மகர சங்கராந்தி கொண்டாடப்படுது. சூரிய தேவன் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு சரியான முறையில் சரியான நேரத்தில் உதயமாகிறார். அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கைய நாம தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழணும். சூரியோதயம் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்க. சூரிய பகவான் ஒரு நாளைக்கு உதிக்கல அப்படின்னா உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும். மக்கள் அத்தனை பேருக்கும், ஜீவராசிகள் அத்தனை பேரும் உயிரோடு வாழ்வதற்கு, வாழ்வாங்கு வாழ வைப்பதற்கு சரியான நேரத்தில் உலகத்தை இயக்குபவர் சூரிய பகவான். இந்த மகர சங்கராந்திக்கு சூரிய பகவானுக்கு நம்ம பூஜை பண்ணணும். அதை எப்படி பண்றது அப்படின்னா, சூரிய கிரணங்கள் பூமியில் படும் இடத்தில், நம்ம அதுல மொட்டை மாடியில ஓபன் ஸ்பேஸா இருந்ததுன்னா மொட்டை மாடியில சூரிய கிரணங்கள் பூமியில் விழும் இடத்தில் ஒரு தேர் வரையணும். 7 குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் உலாவுபவர் சூரிய பகவான். ஒரு தேர் வரைஞ்சு அதுல 7 குதிரைகளை வரைந்து சூரிய பகவானை அதுல ஆவாகனம் பண்ணணும். சூரிய பகவானை வரைஞ்சு மஞ்சள் கரும்பு இதெல்லாம் அந்த இடத்துல வச்சு சூரிய பகவானுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணணும். சரி, எதற்காக கரும்பு பொங்கல் அன்னைக்கு சூரியனுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணணும், அப்படி என்ன விசேஷம், அதன் தாத்பரியம் என்ன அப்படின்னா, சூரிய பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான பிரீத்தியான ருச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தித்திப்பு. இனிப்பு சூரிய பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். இனிப்பு நிறைய நிறைஞ்சிருக்கிறது கரும்புல. அதனாலதான் அந்த கரும்பை அன்னைக்கு சூரிய பகவானுக்கு நம்ம நைவேத்தியத்துக்குன்னு கொண்டு வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம சர்க்கரை பொங்கல், பழம், இந்த மாதிரி இனிப்பு சுவைகள் நிறைய இருக்கிற எல்லாமே அன்னைக்கு நாம சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம். இதனால என்ன பலன்? இந்த மாதிரி நம்ம சூரிய பகவானுக்கு அன்னைக்கு ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்லி சூரிய பகவானை ஆராதனை பண்றதுனால என்ன பலன் அப்படின்னா, தேக ஆரோக்கியத்தை, நல்ல ஆரோக்கியத்தை வழங்குபவர் சூரிய பகவான். நோய் நொடி இல்லாம நம்மளை காப்பாத்துறது சூரிய கிரணங்கள், சூரிய பகவான். விட்டமின் டி கம்மியா இருக்கு அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயில்ல நடங்கோன்னு சொல்றா. இப்ப எல்லாமே வண்டியிலே போறதுன்ற மாதிரி அடுத்து நடக்கிறதே இல்லைன்றது ஆயிடுத்து. வெயில் பண்ணா நம்ம வந்து சன்ஸ்கிரீன் லோஷன் தடவிக்கிறோம், கையில கிளவுஸ் எல்லாம் போட்டுக்கிறோம். சூரிய ஒளி நம்ம உடம்புல படணும். விட்டமின் டி நம்மளுக்கு அதுல இருந்து தான் கிடைக்கிறது. இந்த மாதிரி அன்னைக்கு தினத்துக்கு நம்ம சூரிய பகவானுக்கு எல்லாம் பண்றதுனால அந்த ஆண்டு முழுவதும் எப்பவுமே தேக ஆரோக்கியத்தோட மனசு நிம்மதியோட சூரிய பகவான் நம்மளை காப்பாத்துவார். விவசாயிகள் பார்த்தேன்னா இந்த உத்தராயணம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் அறுவடை பண்ணுவா. எதற்காக தட்சிணாயனத்துல அந்த நேரத்துல அறுவடை பண்றது இல்லை அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே அறுவடை பண்ணினா அவ எடுத்து வைக்கிற அந்த தானியங்கள்ல பூச்சி போட்டு வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். உத்தராயணம் பிறந்த பிறகு அறுவடை பண்ணும்போது ஒரு வருஷ காலத்துக்கு அவ அறுவடை பண்ற அந்த தானியங்கள்லாம் எதுவும் பூச்சி போட்டு அரிக்காம தாங்கும். அதற்காக தான் உத்தராயணத்துக்கு அப்புறம் அறுவடை பண்றது. பொங்கல் பண்டிகைய தேர் வரைஞ்சு சூரியனோட 7 குதிரைகள் வரைஞ்சு ஆவாகனம் பண்ணி சர்க்கரை பொங்கல் பழங்கள்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணிடுறோம். இந்த மாதிரி பண்ணும்போது ஆதித்ய பகவான் கிட்ட, சூரிய பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நேரம் தவறாமல் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல், ஒரு நாள் கூட சூரிய பகவான் நம்மளுக்கு ஒரு டிமாண்ட் பண்ணதில்லை. 6 மணிக்கெல்லாம் நான் வந்துடல, நீ எனக்காக இதை பண்ணு அப்படின்னு எந்த டிமாண்டும் பண்றது கிடையாது. இந்த அகிலத்தின் நன்மைக்காக ஆதித்ய பகவானை நீங்கள் இயங்குவது போல் எங்களையும் பிறரின் நன்மைகளுக்காக பரோபகாரியாக நாங்கள் இருப்பதற்கு அந்த ஸ்திதியை எங்களுக்கு கொடுங்கோ, தேக ஆரோக்கியத்தை கொடுங்கோன்னு சூரிய பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணி பொங்கல் பண்டிகை நம்ம கொண்டாடணும். பொங்கல் பண்டிகைக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல்னு சொல்லுவோம். பசுமாடுகளுக்கு, கோமாதாவிற்கு நன்றி சொல்வதற்கான ஒரு நாள் அப்படின்ற மாதிரி மட்டும் இதை எடுத்துக்காம பசுக்களை தெய்வமா வணங்கணும் அப்படின்றத எல்லாருக்கும் உணர்த்தணும். பசுமாடுக்கும் நமக்கும் ஒரு நெருங்கின தொடர்பு இருக்கு. அது எப்படின்னா, தாய்ப்பாலை குடித்து நம்ம வளர்ந்திருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம இது பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி பசுவின் பாலை குடித்து நம்ம வளர்ந்திருக்கோம்னும் போது பசுமா வந்து நமக்கு தாய் மாதிரி. அப்ப அந்த பசுக்களை நம்ம கொண்டாடணும். பசுவதை பண்ணக்கூடாது. பசுமாடு வந்து நம்மளுக்கு தெய்வம் அப்படின்றத உணர்ந்து அன்னைக்கு பசுமாடுக்கு நம்ம பூஜை பண்ணி பண்றது மாட்டுப் பொங்கல். உழவர்களுக்கெல்லாம் அன்னைக்கு பெரிய திருவிழா. கிராமத்துல எல்லாம் போய் பார்த்தா மாடு கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு பலூன் கொட்டி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இப்ப நகர வாழ்க்கை வந்து ரொம்ப இயந்திரமா ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் இங்க பார்க்க முடியல. பொங்கல் சமயத்துல கிராமத்துல எல்லாம் போய் பார்த்தா அவ்வளோ நன்னா இருக்கும். அந்த மாதிரி பசுமாடுக்கு அன்னைக்கு பண்றது மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காத்தால கணுப்பிடி வைக்கிறது அப்படின்ற ஒரு பழக்கம் உண்டு. இந்த கணுப்பிடி வைக்கணும் பழக்கம்ன்றது இல்ல, அது கண்டிப்பா கணுப்பிடி வைக்கணும். எதற்காக கணுப்பிடி வைக்கிறோம் அப்படின்னா, உடன் பிறந்த சகோதரர்களுக்காக, அவர்களுடைய நல்வாழ்வுக்காக, உடன் பிறந்த சகோதரர்கள் அண்ணனோ தம்பியோ யாரா இருந்தாலும் என் கூட பிறந்தவா 8000 காலம் நன்னா இருக்கணும். நமஸ்காரம் பண்ணும்போது ஆயுஷ்மான் பவன் சொல்றா. நம்ம நினைச்சுட்டே இருக்கோம், எதிர வந்துட்டு ஆயுஸ் 100 உனக்கு அப்படின்னு சொல்றா. கணுப்பிடி அன்னைக்கு நம்ம வைக்கிற கணுப்பிடி வைக்கும் போது கூட பிறந்தவாளை நினைச்சுண்டு 8000 காலம் நன்னா இருக்கணும். காக்காவுக்கு ஒரு பிடி கணுப்பிடி வைத்தேன், கண்ணான உடன் பிறந்தான் 8000 காலம் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கணுப்பிடி வைப்போம். கூட பிறந்தவா எந்த அளவுக்கு ஆரோக்கியமா நன்னா இருக்காளோ, பொதுவா சொல்லுவா இல்லையா, எதா இருந்தாலும் எங்க அண்ணா இருக்கா பாத்துப்பா, தம்பியுடையான் படைக்கஞ்சான். அவளோட நலன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ரக்ஷாபந்தன் அப்படின்றது நம்ம கொண்டாடுறதுன்றது வேற. கணுப்பிடி வைக்கும் போது அவளுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு என் தம்பி நன்னா இருக்கணும், எங்க அண்ணா ரொம்ப நன்னா இருக்கணும், அந்த குடும்பம் நன்னா இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிட்டு அந்த கணுப்பிடி வச்சு அன்னைக்கு சகோதரர்களுக்காக அந்த ஒரு நாளை நாம கொடுக்கிறோம். இதுதான் கணுப்பிடி வைக்கிறது அப்படின்றது. இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்றது போகியில் ஆரம்பிச்சு போகி பண்டிகை, பொங்கல், மாட்டு பொங்கல், அதுக்கப்புறம் காணும் பொங்கல், 4 நாட்கள் பெரும் திருவிழாவாக நமது இல்லங்களில் நம்ம ஆத்துல எல்லா ராத்துலயும் சந்தோஷம் நிறைஞ்சு இருக்கிற ஒரு 4 நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படுற ஒரு நாள். எப்படி நம்ம நவராத்திரி 9 நாட்கள் வந்து ரொம்ப விமர்சையா கொண்டாடுறோமோ அந்த மாதிரிதான் இந்த பொங்கல் பண்டிகை 4 நாளுமே சந்தோஷம், மகிழ்ச்சி இது மட்டும்தான் எல்லா ராத்திலையுமே நிறைஞ்சிருக்கும். இந்த உத்தராயண புண்ணிய காலத்தை பற்றியும் இந்த கணுப்படி வைக்கிறது பொங்கல் பண்டிகை பத்தியும் தெளிவா தெரிஞ்சுட்டோம். இந்த பொங்கல் பண்டிகை தை பிறந்தால் வழி பிறக்கும், அனைவரது வாழ்க்கையிலும் பொங்கல் பொங்குவது போல் எல்லாருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஐஸ்வர்யமும் பெருகி தேக ஆரோக்கியத்தோடு எப்பொழுதும் ஆனந்தமா இருக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.